கேஸ் போடுவேன்.
போடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போதுன்னு அந்த கேஸ் நான் பார்ப்பேன். இல்ல இல்ல, கை தட்டினாங்கன்னா கைக்கு தட்டுறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்றது?
ஐயா ரொம்ப அதிகமா பேசுறேன். என்ன வார்த்தை பேசுறேன், ஏது வார்த்தை பேசுறேன், எவ்வளவு ஆண்டோர்கள் சான்றோர்களா இருக்கிறாங்க.
உன்னை போன்றோர்கள் இல்லைன்னா ஒரு
அப்படி யாரோ அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஒரு வார்த்தை பேசுறோமா நாலு பேர் மதிக்கிற மாதிரி பேசணும். இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்? வாழ்ந்தா ஒழுக்கமா வாழணும்.
எப்பவுமே எவனுக்கு ஆட்டாட்டாக்க வந்த உடனே தண்ணி கொடுக்காதீங்க. அது ஏற்கனவே அடிச்சுக்கின்னு தண்ணி போய் அடிச்சுக்கின்னு இன்னும் பூடும்.
கரண்ட் கரண்ட் புடி
தண்ணி கொடுக்காதீங்க, ஃபேன் போட்டு விடுங்க. அப்படி வெளியே பத்துனா குட்டை எடுத்து வச்சிருங்க. சுத்தி நின்று சாவடிக்காதீங்க, அவனை எட்ட விடுங்க, அவனே போயிச்சுவான்.
ஓரமா வாடா.
வேணாடா போடா.
நான் கேக்குறேன், என்ன நான் நான் ஒழுக்கணும் உனக்கு நெஞ்சு வலி வருது.
உன் பக்கத்து சீட்ல நான் தானே கேறேன், வேற என்ன வரும்?
அவனுக்கு அப்புறம் உனக்கு நெஞ்சு வலி வராது.
அப்பா அம்மா அது வராத இருந்தா பில்லு.
கையே ஏறா ஏ பிள்ளை.
ஜாக்கிரதை.
ஐயா, இது விலை மதிக்க முடியாதது.
விலை மதிப்பே கிடையாது.
உங்களுடைய முதல் மனைவியோடு தான்.
மணிமேகலை
ஆஹா, இது நல்லா இருக்குதுங்க. முத்தால தானே?
ஆமா ஆமா, இது எங்கேயும் கிடைக்காது, செய்யார்ல மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும்.
இது எங்க கிடைக்கும்?
முப்பது ரூபா
விளங்காதவனே, மனைவிக்கு வாங்கி கொடுத்தா உனக்கு தெரியும். அதோட வேலை என்ன தெரியுமா? உனக்கு எங்கடா தெரியும்? நீ வாங்கினா
எவ்வளவுங்க? என்ன என்ன எவ்வளவு விலை?
முப்பது ரூபா
முப்பது ரூபாய் இல்லடா, உங்க அம்மா தாலியா இருக்கா?
முப்பது ரூபா முப்பது ரூபா.
புரியல புரியல.
நானப்பா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க நடக்கிறான். அது கூட போட்டா ஒரு நாள் பாத்ரூம் போனா துணி போயிடும், அப்படி குடுகுடுச்சு ஓடியாந்து வரைக்கும் அதே மாதிரி ஆட்டுறா. அங்க துணி போட்டா வெளுக்கும், என்ன போட்டா வெளுக்குமோ?
போடுறதா வெள்ளை துணியா போடுங்க.
வெள்ளை ஆமா, கொஞ்சம் திரும்ப முருகா முட்டை தருவா திரு அத்திக்கிற கட்டி தரமா முத்து போட்டு போதும் போதும்.
அதுக்கு மேல தெரியாது.
ஒரு சோத்துக்கு ஒரு சோறு பதமா
ஒரு பானைக்கு
பானை இன்னும் இல்ல. சூப்பர். வெற்றிவேல் முருகனுக்கு, வேலாய் முருகனுக்கு, வாமன முருகனுக்கு, வாமனமே இல்லாத முருகனுக்கு. நானே
எவ்வளவு ஒரு பக்தியாக சொல்கிறார், ஒரு அபசகரமாக.
ஆனா எது சொன்னாலும் போட்டுறாங்க.
தளபதி அறையில வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன்.
வணக்கம்மா. பாபா ஏன் லேட்டு?
வேலூர் போயிருந்தேன், புக் பண்ணேன்.
என்னத்துக்கு? எத்தனை பேரு? சாரி சாரி தப்பா. என்னத்துக்கு போயிருந்த?
kalai விட்டு வேடிக்கை பார்க்கறேன்.
என்ன
அப்படியே
கம்னு இருப்பா.
சைலே சைலே அமைதி அமைதி அமைதி
தூளம் எகிரி குச்சினா சட்னி ஆயிடுவேன்.
ஆளுக்கு ஒரு ஆள் புடிச்சு வச்சுக்கிறாங்க.
அமைதி சைலே.
சரிம்மா, ஏன் லேட்டு?
வேலூர் போயிருந்தேன்னா தவறெல்லாம் பேசக்கூடாது.
ஆ இல்ல பேசல.
ஒரு நாட்டியக்காரி எப்படி மதிக்கணுமோ அப்படி மதிக்க கத்துக்குங்க முத. அப்படி கூட பேசலாமா?
சொல்லுமா சொல்லுமா. ஆ நான் காலில் போய் ஓடிட்டோம்.
காலில் கூட விழுந்து பேசலாம். ஆமா,
காலையில் தானே சொன்னேன், காலையிலே சொன்னேன், போய் ஓடிட்டோம்.
இல்ல புரியல. ஏ காலையில இல்லடா, அட உங்க அம்மா தாலி காலில இருக்கும்.
ஆ அத்தரு சுத்தமா எங்க அப்பா எனக்கு பிடிக்கல, வந்து அத்தரு அவன் என்னன்னு சொல்ல, நான் அத்தா தப்பா போடும். வா பேசுறா பாரு, வெயிட் மாத்துண்டு காட்டிக்கணும்.
என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
அதுக்கு தான் முடியாத வண்டி ரிப்பேர்ல செட்டில் போய் நின்னுங்குது. என் வண்டி தான் இல்ல சேடோ ஓட்டிட்டு இருக்கேன்.
ஐயோ, அப்படியே வண்டி அப்படியே நூறுல போனா கூட சரி, நீ ஓட்ட மாட்ட.
என் புது வண்டிமா, அதெல்லாம் ஸ்மூத்தா போகும், கவலைப்படாத. சரி பரவாயில்ல இருக்கட்டும். முப்பது ரூபா நடக்குது.
யாரு சொன்னது?
அவங்க செல்லு விளையாடிங்கிறாங்க.
போட்டுல
சரி பரவாயில்ல இருக்கட்டும். முப்பது ரூபா நடக்குது.
முப்பெரு விழாவா?
ஆமா, அவரு பேரரசர் மோகன்ராஜ்.
ஆமா, இவர் யாரு? ஐயா ஐயா, என்னை வாழ்த்துக்கள் ஐயா, என்னை வாழ்த்துக்கள் ஐயா.
நான் உன்னை வாழ்த்துகிறேன், என் நாள்தோறும் வாழ்த்துகிறேன், என் மனமாற வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எழுந்திருப்பா, எவ்வளவு நேரமா குண்டி போட்டு கீழே குண்டி இருக்கும், எழுந்திருப்பா.
ஆமா, அவர் யார் தெரியுமா?
யார் அவரு?
எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா?
எப்பேற்பட்ட ஆளு அவரு?
இளையராஜா மியூசிக்கில் எவ்வளவு பாட்டு பாடுகிறார் தெரியுமா?
அவருக்கு பாட வருமா?
சூப்பரா பாடுவார். மாமா புடிச்சாரு வச்சா ஆத்தா அத்தாரம்மா மைக்கு புடிச்சாரு வச்சுக்கா.
விளங்காது.
கீழே வைக்க மாட்டேன்.
டேய், அவர் மோகன், இவர் மோகன் ராஜ்.
அப்ப மைக் பிடிக்கிறமா?
அந்த மோகன் இல்லடா, இந்த மோகன்.
அப்ப மைக் முடிக்கிறோம் இல்ல.
ஐயா மைக் பிடிக்க மாட்டார்.
மைக்குனா என்னன்னு தெரியாதா?
சார் சார்
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நான் டென்ஷன் ஆனா ஏடா கூடமா பேசுவேன்.
என்ன பேச?
அவர் என்ன சொல்றாரு?
என்ன வாயில் என்ன வச்சுக்கிறீங்க?
டேய்,
ஏ சாப்பிட்டீங்கய்யா? இதெல்லாம் நல்லா சாப்பிட்டீங்க.
என்ன சாக்லேட்னா தப்பிதான் சாப்பிடுவாங்க.
ஆ ஆப்பிள்லாம் சாப்பிட மாட்டீங்க, ஏன்னா அது கடிக்கணும்.
ஆ தக்காளி புள்ளி போய் வச்சுக்கிறாளுங்க பாரு. கேம் ஆடுறதுக்காடி புள்ளி போய்.
அவனு ஓடுறா ஓடியாடுறான்றானுங்க. டேய்,
ஐயா ஐயா ஐயா, கேம் ஆடுறேன். தக்காளி பார்த்தது பின்னாடி போய் எங்கன்னா ஆறத்தானே இங்க என்னத்துக்கு ஆடுறா புடுறா குத்துறா.
அவன் ஒன்னும் உன்னை கண்டுக்கல. அவன் அவன் சீரியஸாக்குறான். அவன்
நான் பயந்துட்டேன். ஆடுறா ஆடுறான்றான். நீ அடிச்சு எடுத்துக்க போ. தக்காளிக்கு புள்ள பத்தி வச்சுக்கிறாளுங்க பாரு.
அம்மா, அதான் நாட்டு பிறகுல சிறப்பா ஆடு, எல்லாரும் குத்துவாங்க.
ஆ நான் ஆடினால் அதுவே வந்தங்க.
நாம மூணு பேர் சேர்ந்தாங்க வந்துக்கிறோம்.
ஆமா,
ஆ, அதனால சிறப்பா இருக்கணும். மன்னர் என்ன பண்ற ஏது பண்ற அவர் கவுத்துணும்.
சேர்ல தள்ளி விட்டுட்டா
ஓடி ஓடி போலாம், அது நான் பண்ண மாட்டேன். அவர் உன் ஆட்டத்துல மயங்கணும்.
அவ்வளவுதானே.
அது எப்படியா?
ஏய் டாபரு போட.
வாடி வாடியா, ஏய் இங்க வாடி. எவ்வளவு கஷ்டப்பட்டு பக்கு பக்குன்னு கைப்பிடி அவங்களுக்கு குத்து வைக்கணும்.
கட்டி மூடி கட்டி.
கைதாடு கைதாடு கைதாடு.
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு.
குடி வருமா? உம்மால சூப்பரா ஆடணும். உம்மால டான்ஸ் நாய் தான் டான்ஸ். உம்மால அந்திரு பட்டு பண்ணி கீ கீ யாரு?
நீ ஆட. நீ தான் வந்து ஆட.
நான்
ஆடு.
எவ்வளவு தர?
ஏய் பயங்கரமா போடுவாரு அவரு.
எவ்வளவு தவற?
உன்னை தவிர
நான் தவளை வச்சு ஆடி காட்டுறேன். எவ்வளவு தர?
ஆடி காட்டு.
யாரு?
அவ்வளோ
நான் தவளை வச்சு ஆடி காட்டுவேன்.
இருடா,
எவ்வளவு தரேன்?
அவ்வளோ தர.
அப்புறம் அசிங்க அசிங்கமா கேப்பேன் நான்.
ஏமா உம்மால சூப்பரா ஆடணும்.
ஆ ஏய் எத்தனை உங்க அம்மால
உம்மால கீ கீன்னு கீச்சு. மோ புது மாடல் டென்ட்டில் போயிங்குது இப்பதான்.
உங்க அம்மால இருக்கிறதா உனக்கு மாடலு.
ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது மாடலே இதான். எவனா சண்டை வந்தானோ போடா வாடாலாம் இப்ப கேட்கறதே கிடையாது. உம்மாலு உம்மால என்ன உம்மாலு புது மாடல் போயிங்குது இப்போ டென்ட்டில் போயிங்குது.
இன்னொரு முறை எங்க அம்மால இழுத்த ஒப்பனை இழுப்பேன்.
ஆ ஈசுமோ சும்மா தான் வெறுப்பா உக்காந்துக்கிறான். ஈசுமோ நான் சொன்னேன். ஆ அந்த பீரோல ஒரு பத்து ரூபா அமுச்சு போயிடாது. எடு நான் எடுக்கிட்டா
ஆ
என்ன
ஐயோ அங்க வச்சு பணம் காணும் ப்ரோ.
என்னம்மா என்னது புரோவா? ஏய் புரோ நான் ஜாக்கெட் போறதானே.
அடா டேய் டேய் ப்ரோ என்ன குட்டி ப்ரோ என்னடா ஆ ப்ரோ அண்ணாடா
என்ன ஏய் நேத்தா எங்க ஆயா புரோ ஒன்று வாங்கினோடா வாங்கி.
அது வேறடா.
ஆ
ப்ரோ நான் சகோதரர்கள்.
அதுவும் புரோன்னு தான் சொல்லிச்சா.
ஐயோ
என்னதா
யார் யார் சொன்னது?
ஒரே
அவன் வாங்கி போய் பழக்கம் அந்த மாதிரி. எவன வாங்கிட்டு வர சொன்னாலா?
இதுல இருந்து தேத்துறா மொத்தம். டே மொத்தம் வந்துச்சா வெளியே? சரி பரவாயில்லம்மா. என்ன தர்ற?
ஐயா பணம் காணோம்.
பணமா?
ஆ
காலம் மாறி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கும் கால் முளைத்திருக்கும். அது பாத்ரூம் போயிருக்கும் மறுபடியும்.
புரியல புரியல.
ஓ பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
ஏண்டா கால் முளைச்சா பாத்ரூம் போறோம், அதுக்கு கால் முளைக்க தேவையில்லை.
ஆமா நந்து பார்த்தவளா? ஆ ஓ பாத்ரூம்
ஏ சக்காத்தி பசங்க அசிங்க அசிங்கமா பேசுவாங்க.
சரி, அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? நீ காலு நிற்பான் விடு.
ஏய் அது சொல்றாங்க அப்படியே பச்சையா.
அவங்க சொல்லுவாமா, பின்ன காய வச்சா சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. ஆ, நான் அடுப்பாக்குது காய வைக்க.
அப்படிலாம் இல்லடா.
சரி, அவங்கள விடு, அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
எப்படி பாத்ரூம் போவோம்?
மோ, அந்த நோட்டை யாருக்கிட்ட?
நோட்ல காந்தி தாத்தா இருக்காரு.
ஆ, காந்தி தாத்தாக்கு வராதான். நான் எவ்வளவு நாள் சும்மா தான் இருப்பாரு. இன்னைக்கு வந்திருக்கும் போயிருப்பாரு, வருவாரு.
ஏண்டா
ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழுவுறா தெரியுமா அவரு, காந்தி தாத்தா தேம்பி தேம்பி அழுவுறாரு.
யாரு தாத்தா?
ஏய், உங்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கி தந்தேன்னா அந்த வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமாடா. மழைன்னு பார்க்கல, வெயில்னு பார்க்கல, சாப்பிடாத கூட விரதம் இருந்து உங்களை காப்பாத்துனாடா. சுதந்திரம் வாங்கி தந்தா என்ன ஏன்டா அப்படி ஆட்சிக்கு படுத்துறீங்க அப்படின்னு அழுவுறாரு.
ம்
என்னங்க என்ன ஆச்சுன்னு கேட்டேன் நான். சொல்றாரு, என்ன தூய்மை உண்டியில போறீங்க காத்து இல்லாத என்ன தூய்மை ஒயின் ஷாப்ல போடுறீங்க அசிமாகிற எனக்கு அங்கெல்லாம் போய் போட்டுக்கிறீங்களா, இதெல்லாம் தூய்மை அந்த பொம்பளைங்களாம் இங்க வச்சுக்கிறாங்களா, எனக்கு அசிமாகிற ஆடு அழுவுறாரு தள்ள வச்சுக்கிட்டு. அந்த நோட்டே தலையில கிழிஞ்சு போச்சு.
ஏன் கிழிஞ்சிச்சு?
ஐதாரு இல்ல நஞ்சிச்சு நோட்டு கிழிஞ்சு
ஐயா ஐயா ஐயா, இவெல்லாம் எப்படி கூடுவானோ
வந்த ஐயோ.
ஐயா?
ம்
இவ்வளவு லென்த்தா இந்த ஒரு விஷயத்துக்கு பேசுறானா இவன் தான் எடுத்திருப்பான், வேற யாரும் இருக்காது.
சி கண்டுபிடிச்சிக்க கண்டுபிடிச்சிக்கிறா.
இன்னொரு நாளைக்கு எடுத்தனா உங்க அம்மால முட்டை மாத்திரம் வைப்பேன்.
முட்டை மந்திரம் வைக்கத்தான் வைக்கிற, நாட்டுக்கோழி முட்டை மந்திரமா வை, அப்பதான் சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும்.
ஏன் ஆடா புறம்போக்கு, முட்டை மாத்திரமே நாட்டுக்கோழி முட்டையில தான் வைப்பாங்க.
என்ன அதான் வைக்க சொன்னா. ஐயோ, வச்சா சூப்பரா சாப்பிட்டுக்கலாமே.
சாப்பிட்றதுக்கு வைக்கிறாங்க.
ஆமா, வேற
மாறி அத்தனை தூக்கம்.
ஏய், என்னது கிட்ட வர என்ன பண்ணுவோம்மா?
ஏன் இந்த திருட்டு வேலை? ஆமா பின்ன கேள்வியா?
அப்ப நான் கேள் கேள் பதில் சொல்லு, அப்பதான் பணம். ஆமா, அப்ப என்ன பண்ணணும் அப்போ?
ஏ கேள்விலாம் வேணாம்.
அவ்வளோ எனக்கு இப்போ ஒயின்ஸ் ஒயின்ஸ் ஏ தேடியா பணம் ஒன்னா கேள் பதில் சொல்லு.
ஏ டாபரு கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இப்ப நான் எழுப்புகிறேன், முடிவண்டா நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி மோ கேள்விமா.
ஏண்டா அங்கத்தையும் எழுப்புறதுக்கு வந்துக்கிறேன். கேளுங்கள்.
ஆ, ஒரு சைக்கிள்ல நீ எத்தனை பேரை ஏற்றி போவ?
சைக்கிள்னா
மீதி வண்டி ரெண்டு சக்கரை மோசமா வான.
ஓகே ஓகே,
ஆ, எத்தனை பேர் ஏற்றி போவ?
ரெண்டு பேரு. இல்ல இல்ல, என்ன சேர்த்து மூணு பேரு.
உன் மூணு பேர் ஏற்றி போவ. உன் சாமாத்தியம் அதான் மூணு பேர் ஏற்ற பைக்கில் ஏழு பேர் ஏற்றுவான்.
ஆமா,
ஆனா அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் ஏத்துனுமா?
எத்தனை பேரு?
உன் அம்மால பத்தொன்பது பேர் ஏத்துவேன் நான். பத்தொன்பது பேர் உன் அம்மால.
ஏண்டா டே டே டே, உங்க அம்மா தாலியா இருக்கும்.
ஏய், அடுத்தது சுத்தமா எங்க அப்பா பிடிக்கல.
ஏத்திரவன் நீ எத்தனை பேர் ஏத்து, அதுல நான் உங்க அம்மால வேற சேர்க்கிறேன்.
அது ஒரு கெத்து
ஆடா போடா, ஏ டே போடா, என் கொட்டா பின்னாடி போடா.
கதை கதைன்னு இருக்கும். கேட்ட கேள்வி பதில்.
எத்தனை பேரு?
நான் பத்தொன்பது பேர் ஏத்துவேன்.
பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி பேசணும்.
உண்மையை சொல்றேன்.
எப்படி?
சைக்கிள் ஓட்டி மொத்த நான் ஒரு ஆள், உன்னை எத்தனை பேரை ஏத்தணும்?
இருங்க, கணக்கு கரெக்டா சொல்லணும். இன்னும் நீ ஒன்னா
ஆ, நான் ஒரு ஆள். ஐயோ சைக்கிள்
மெரி மெரி தலைவா.
அடடா, நல்லா பண்றியே.
ஸ்டாண்டு ஸ்டாண்டர்ட் தலைவா.
சைக்கிள் சந்தில் இல்லை, என் கீழே இருக்குது, நான் மேலே இருக்கிறேன்.
இந்த சந்து உள்ள சைக்கிள் இருக்குது. ஆ, இது சைக்கிள் தானே?
ஆமா சைக்கிள் தான். காத்துக்கு தான் பார்க்கறேன்.
ஆ ஆ.
நாங்க எப்பவுமே பின்னாடி தான் பார்ப்போம், முன்னாடி பார்க்க மாட்டோம்.
என்னடா உங்க அம்மா பெல்ல காணோம்?
வெள்ள என் சீட்டுங்க உக்காந்துக்குது அடிக்கிறியா?
ஆ,
நான் எப்பவுமே முன்ன வைக்கிறது கிடையாது.
பெல்லு மாத்தியாச்சு
மாத்திட்டீங்களா?
மாத்தியாச்சு. எல்லாம் வந்து தொட்டு அடிக்கிறாங்க.
ஆ, ரொம்ப நீ மன்மத உன்னை தொட்டு தொட்டு வேற அடிக்கிறாங்களா?
பேஷன்.
வா, நான் அறுத்து போட்டுறாத.
சரி,
ஆ, நீங்க ஒண்ணா எங்க கணக்கு கரெக்டா சொல்லுங்க.
நான் ஒரு ஆள். ஆ, உன்னை எத்தனை பேர் ஏத்து போனான்?
இன்னும் பதினெட்டு பேர். ஆமா
இன்னும் பதினெட்டு பேர் ஏத்தணும்.
ஆமா,
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதா
கத்தனவங்க எல்லாரும் ஏத்தி போனவங்களா?
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பது என்ன ஒரு சேத்தா உங்க அம்மால பத்தொன்பது பேர் நான் ஏத்து போவேன்.
சொல்லுவேன், நம்பர் சொல்லுவேன், நம்பர் சொல்லுவேன்.
தம்பி தம்பி கம்முனுடா. தம்பி தம்பி வேணாம்.
எவன் அவன் கூப்பிட அவனை கூப்பிடுறானே. அவன் என்னடா கூத்தாட்ட ஆடுறதுக்கு மேல கூப்பிட அவனை.
என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல இன்னைக்கு, என்னன்னு தெரியல இன்னைக்கு தூங்கி ஏந்து
நான் ஆடுறேன், நான் ஆடுறேன், கூப்பிடு. கூப்பிடுறானே, கூப்பிடுறான். உன் தம்பி கூப்பிடு. கூத்தாடுனானே வா, நான் கூத்தாடுறேன், நான் ஆடுறேன், வா வா, நான் ஆடுறேன்.
உம்மால ஏய் கூப்பிட பாரு. அதுதான் தெரியல இன்னைக்கு ஏந்துக்கிறான் அவன். கம்முனு போடுறா டேய். நான் மழை பெய்யுது ஏந்துக்கிறியா? தம்னு கொஞ்ச நேரம் அடங்கு, நான் கேறேன்ல.
இன்னொரு முறை அந்த மாதிரி நம்பர் சொன்னேன் உம்மாளுக்கு என்ன ஆ
ஓ, நான் மட்டுமா சொல்றேன் நம்பரு? ஸ்கூல்ல வாத்தியார் சொல்றாரு நாற்பத்தி ஒன்பது, நூத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஒன்பது, லட்சத்தி ஒன்பது, கோடியில ஒன்பது, எல்லாம் ஒன்பதுல சொல்றாரு. நான் மட்டும் நான் சொல்லக்கூடாது என்ன?
அது ஒண்ணும் கிடையாது.
ஆ, கோயிலு கூட பாரு, நவகருக்கு ஒன்பது வச்சுக்கிறாங்க. அதுக்கு நான் பத்து என்ன என்ன முடியும், எட்டு நான் என்ன முடியும்?
சொல்லி பாரு என்ன ஒரு நாளைக்கு.
என்ன பேசுற?
ஆ ஆன்றவனுக்கு வேற அதான் டென்ஷன் ஆகுது.
ஆ, நீ அடிச்சு அடி ஒன்பது அடிச்ச, இப்பதான் பத்து கணக்காச்சு.
இன்னொரு முறை அந்த மாதிரி நம்பர் சொல்லாத.
என்ன பண்ணுவான்?
ரூல்ஸ் இருக்கு.
என்ன ரூல்ஸ்?
என்னென்ன ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குதோ அதெல்லாம் எதுவுமே கொடுத்து தௌசண்ட்
ஜட்டிக்கு இது, டவுசர் இருக்குது, பேண்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது.
ப்ராப்பர்ட்டினா ப்ராப்பர்ட்டி.
அதான் ப்ராப்பர்ட்டி. ஐயோ ஐயோ, எங்க அம்மாவுக்கு இருமல் வந்துச்சாடா.
நான் அதை சொல்றேன். இரும்புல வந்து தானே பார்த்தேன். வேணாண்டா, ரொம்ப பேசுற, பீஸ் புடுங்கிடுவேன்.
உடுங்க, ஏற்கனவே அது போய்க்கிற நிலைமை தான் இருக்குது.
அதுவும் நான் போட்டு நடக்கிற.
அவன் ஏது ஒரு வாட்டி பார்க்க
நான் என்ன சொல்றேன், இனிமேல அந்த மாதிரி சொல்லாதீங்க.
ஏன்?
நீன்றதுல பொதுவாவே பேசுற.
ஆ ஆ
அந்த மாதிரி நம்பர் சொன்னா உங்க அம்மா இதுக்கப்புறம் கேஸ் போடுவேன்.
போடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போதுன்னு அந்த கேஸ் நான் பார்ப்பேன்.
இல்ல இல்ல, கை தட்டினாங்கன்னா கைக்கு தட்டுறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்றது?
வேண்டாம் ஐயா, ரொம்ப அதிகமா பேசுறேன். என்ன வார்த்தை பேசுறேன், ஏது வார்த்தை பேசுறேன், எவ்வளவு ஆன்றோர்கள் சான்றோர்களா இருக்கிறாங்க.
உன்னை போன்றோர்கள் இல்லைன்னா ஒரு
அப்படி யாரும் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஒரு வார்த்தை பேசுறோமா நாலு பேர் மதிக்கிற மாதிரி பேசணும். இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்? வாழ்ந்தா ஒழுக்கமா வாழணும்.
எப்பவுமே எவனுக்கு ஆட்டாட்டாக்க வந்த உடனே தண்ணி கொடுக்காதீங்க. அது ஏற்கனவே அடிச்சுக்கின்னு தண்ணி போய் அடிச்சுக்கின்னு இன்னும் பூடும்.
கரண்ட் கரண்ட் புடி.
தண்ணி கொடுக்காதீங்க, ஃபேன் போட்டு விடுங்க. அப்படி வெளியே பத்துனா குட்டை வச்சிருங்க. சுத்தி நின்று சாவடிக்காதீங்க, அவனை எட்ட விடுங்க, அவனே போயிச்சுவான்.
போனமா வாடாவா?
பண்ணடா போடா.
நான் கேக்குறேன், என்ன நானு நான் ஒழுக்கணும் உனக்கு நெஞ்சு வலி வருது.
உன் பக்கத்து சீட்ல நான் தான் இருக்கிறேன், வேற என்ன வரும்?
அவனை இதுக்கப்புறம் உனக்கு நெஞ்சு வலி வராது.
அப்ப அம்மா அது வர மாதிரி இருந்தா பில்லு.
கையே ஏற்றா ஏ பிள்ளை, நீ அதை கொடு, கிளம்புற டைம் ஆகுது.
பணம் யாருக்கு தேவை? இந்த பணம் ஒரு நல்லவனை கெட்டவனாக்க இந்த பணம் நமக்கு தேவையா?
சீ கூடு இப்படி
ஒரு நல்லவனை குடிகாரனாக்க இந்த பணம் நமக்கு தேவையா? ஒரு நல்லவனை கொலகாரனாக்க இந்த பணம் நமக்கு தேவையா? ஒரு நல்லவனை அரு சரி அருங்கட்டவனாக்க
வாங்கிக்கமா. வேணாம், அல்ல அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஐயா நான் சென்று வருகிறேன்.
அந்த பிள்ளை
அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம். இசைக்குருகார் எதற்கு முருகா, இசையால் மயங்க வைத்த இந்த ஆடல் அரசிக்கு இந்த முத்தாரத்தை பரிசாக அளிக்கிறேன்.
எனக்கா?
அப்பா,
இது எதுக்காக அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
ஐயா கொடுங்க ஐயா.
இசைக்குருகார் எதற்கு உருகார், இசையால் பலரை மயங்க வைத்தவர் இவர்.
வாங்கி வைக்க.
ஆ
நமது நாட்டுக்கு வந்ததனால் இவருக்கு பரிசளிக்கிறேன்.
அப்படியா? சரி கொடுங்கப்பா, சந்தோஷமா இருக்கட்டும்.
ஐயோ இது எனக்கா?
எனது மூத்த மனைவி மணிமேகலைய முத்தாரம் இது விலை மதிக்க முடியாது.
ஓ
ஜாக்கிரதை,
ஐயா, இது விலை மதிக்க முடியாதது.
விலை மதிப்பே கிடையாது.
உங்களுடைய முதல் மனைவியோட தான்.
மணிமேகலை
ஆஹா, இது நல்லா இருக்குதுங்க. முத்தாரம் தானே?
ஆமா ஆமா, இது எங்கேயும் கிடைக்காது.
இது எங்க கிடைக்கும்?
செய்யார்ல மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும். முப்பது ரூபா
விளங்காதவனே, மனைவிக்கு வாங்கி கொடுத்தா உனக்கு தெரியும். அதோட வேலை என்ன தெரியுமா? உனக்கு எங்கடா தெரியும்? நீ வாங்கினா தெரியும்.
எவ்வளவுங்க? என்ன என்ன எவ்வளவு விலை?
முப்பது ரூபா
டேய் டேய், முப்பதே சொல்ல
முப்பது ரூபாய் இல்லடா, உங்க அம்மா தாலியா இருக்கும்.
முப்பது ரூபா முப்பது ரூபா.
புரியல புரியல.
What is rupees?
என்னது?
Thirty rupees.
ஐயா ரொம்ப நன்றி ஐயா, நான் வரேன்.
இல்லை, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனிய கெஸ்ட் ஹவுஸ் உனக்கு தனியே ஒதுக்கி வச்சிருக்கேன் பின்னாடி.
எனக்கா?
ஆமாம்மா. அப்பா, அவங்கள எதற்காக இங்க தங்க வைக்கிறீங்கப்பா?
அம்மா, வந்தாரை வரவேற்கும் இந்த வையகத்திலே அவள் இசைக்காக வந்தவள்.
மன்னர்
அப்பா, ஆண்டி ஆடினாங்க, அவங்களுக்கு உண்டான சன்மானம் கொடுத்து அனுப்பி அனுப்பி விட்டுருங்க.
இசையினால் சன்மானம் கொடுத்தாச்சுமா.
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குது அவங்களுக்கு தங்க வைக்கிறது. எனக்கு கொஞ்சம் விருப்பமே கிடையாதுப்பா அவங்களுக்கு தங்க வைக்க.
அம்மா, உனக்கு சின்ன பெண், உனக்கு ஒண்ணும் தெரியாது, சின்ன சிறிய பொண்ணு, அதனுடைய அனுபவம் என்னன்னு தெரியாது. ஆனா எதற்கு கொடுத்திருக்கேன் தெரியுமா?
ஜவ்வாது
பலரை மயங்க வைக்கக்கூடியவள். அவளுக்கு அனைத்து சக்தியும் இருக்கிறது. அதற்காக தான் அந்த முத்தாரத்தை கொடுத்திருக்கிறேன். அதற்காக நீ கலங்க. சரி, வந்த விருந்தினருக்கு நீ உணவளித்து சீக்கிரமாக அவளை வழி கொடுத்து போ.
சரிங்கப்பா, எப்படின்னா பண்ணுங்க.
ஐயா எனக்கு தனி கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்கா?
மா உனக்கு கெச்சா விட்டேன்.
எனக்கு ரூமா?
அரண்மனைக்கு பின்னாடி இருக்குது பாரு. ஆமா உனக்கு தான். அவர் வருவார் அடிக்கடிக்கு.
ஐயா எனக்கு எல்லா அறையும் தரீங்க, ஒரே ஒரு ரூம் மட்டும் எனக்கு கம்ஃபர்டபுள் வேணும்.
நல்லா நிறைய பாக்குறாரு. ஆ ஆ என்ன என்ன சொல்லுமா, உனக்கு இல்லாத தெரியுமா சொல்லுமா.
எனக்கு இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும்தான் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ரெஸ்ட் ரூம்னா வார பாத்ரூமா?
Rest room, bathroom.
இந்தியன் டைல் சூப்பரா இருக்கும் போ.
I don't know yeah.
வரலனா அதுவே தன்னால வரும்.
ஆஹா, எனக்கு வெஸ்டர்ன்.
வேணாவா? போ, முட்டி வலிக்குதா?
ஆ ஆ
உக்காந்து போனுமா? உனக்கு அதை விட ஸ்பெஷல் அமெரிக்கால இருந்து புதுசா தயார் பண்ணி வர சொல்லிக்கிறேன்.
ஐயா வெஸ்டர்ன் ஓகே.
உனக்கென்றே தனிமை, அதை பெருசு
பெஸ்ட்டுமா, அதை விட பெஸ்ட்டுமா. நீ உட்காரவே தேவையில்லை.
எப்படி
புது மாடல் ஒரு பைப் ஒன்று இருக்கும், போய் நின்று டர்னு. புது மாடல் கண்டுபிடிச்சிக்கிறான் போ.
கிடையாது,
யாரும் முக்கம் எந்த வேலை எதுவும் பண்ண வேண்டியது. அப்படி போய் நின்னா டர்னு.
இதுவரைக்கும் கிடையாது.
ம்
வாங்கி சொன்ன பையா.
எல்லாரும் வாங்கி தான் சாப்பிடணும். அவன் தான் கடை வச்சு சாப்பிட முடியுமா? அப்போ புது மாடல்.
சிறந்த இருந்து உணவருந்து
ரொம்ப நன்றி ஐயா. வரட்டா?
போய் வா போய் வா.
போயிட்டு வாம்மா.
மன்னர் மன்னவா, உன்னுடைய நாட்டிற்கு வந்தேன். அருமையான நாட்டியத்தை கண்டேன்.